வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு மீண்டும் ஒரு புதிய காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்து நேர்நோக்கு சிந்தனை, எதிர்மறை சிந்தனை. நேர்நோக்கு சிந்தனை, எதிர்மறை சிந்தனை. இப்போ இந்த வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாருமே எதிர்மறை சிந்தனை, எதிர்மறை சிந்தனை, நேர்மறை சிந்தனை என்று சொல்றாங்க. எதிர்மறை சிந்தனை என்ற வார்த்தை பிரயோகம் சரி, நேர்மறை சிந்தனை என்றது வார்த்தை பிரயோகம் பிழை. அவர் அதாவது லாஜிக்கலி அறிவியல் ரீதியாகவும் ஞான ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் அந்த வார்த்தை பிரயோகம் பிழை. அதாவது மறைன்றது மறைக்கப்படுறது, ஒரு டிப்ளமேட்டிக் மறைக்கப்படுறது, கொண்டு மறைக்கிறது. நேர் நோக்கு சிந்தனை என்றது மறைக்கப்படக்கூடாதது, அது வெளிப்படைத்தன்மை இருக்கணும். நேர் நோக்கு சிந்தனை, அதை நேர் நோக்கு சிந்தனையை நேர்மறை சிந்தனை, நேர் நோக்கு சிந்தனையை நேர்மறை சிந்தனை என்று வார்த்தை பிரயோகம் வந்து லாஜிக்கலி அறிவியல் அறிவியல் ரீதியாகவும் அதாவது தர்க்க ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் ஒரு பிழையான ஒரு சட்டம். உண்மையான வார்த்தை பிரயோகம்ன்றது நேர் நோக்கு சிந்தனை, நேர்பட பேசு, நேர் நோக்கு சிந்தனை, நேர் முக சிந்தனை, இதுதான் அந்த நேர் பாசிட்டிவ்னு சொல்றது தமிழ் இங்கிலீஷ்ல. எதிர்மறை, எதிர்மறை மறைக்கப்படுறது, வேதம்ன்றது மறைக்கப்படுறது, அது மறைச்சு சொல்றதை சொல்றது டிப்ளமேட்டிக், மறை ராஜதந்திரம். அந்த நேர் நோக்கு சிந்தனைகள் ராஜதந்திரம் இல்லை, அது வெளிப்படையான ராஜதந்திரம், வெளிப்படைத்தன்மையான ராஜதந்திரமா இருக்கும். அதெல்லாம் புரியும். எதிர்மறைக்குள்ள வந்து ராஜதந்திரம் டிப்ளமேட்டிக் மறைஞ்சிருக்கும். அப்ப அது நெகட்டிவ் தன்மை, ஒரு நெகட்டிவ் தன்மை இருக்கும் அதுக்குள்ள. அப்ப நேர் நோக்கு சிந்தனைக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் பாசிட்டிவ் அது வேற விஷயம். ஆனால் அந்த வார்த்தை பிரயோகத்தை சொல்ற நேர் நோக்கு சிந்தனை என்றது சரியான வார்த்தை பிரயோகம், எதிர்மறை சிந்தனை என்றது சரியான வார்த்தை பிரயோகம். நீங்கள் எதிர்மறை சிந்தனை நேர்மறை சிந்தனை என்று, அதாவது எதிர்மறை சொல்ற மாதிரி நேர்மறை சிந்தனை என்று சொல்றது இல்லை. இதை முதல் வச்சுக்கொண்டு இப்போ வந்து பூமியில வந்து இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து நேர் நேர்நோக்கு சிந்தனையை விரும்புகிறார்கள். அதாவது பாசிட்டிவ் பாசிட்டிவ் அப்ரோச், பாசிட்டிவ். அதாவது நீங்கள் என்ன மாதிரி என்றால் அவங்கள்ட்ட இப்போ வந்து நீங்கள் பாசிட்டிவாக சிந்திச்சிங்களா, பாசிட்டிவ் நேர்நோக்கு சிந்தனையோட பழகினீங்களா, நேர் நோ நேர் அதாவது வெளிப்படைத்தன்மையோட, வெளிப்படையான சித்தாந்தங்களோட, வெளிப்படையான அணுகுமுறையோட பழகினீங்களா இருந்தால் உங்களை மற்றாக்கள் வந்து உங்களை அட்மையர் பண்றது, உங்களை விரும்புறது, உங்களோட பழகுற தன்மை வெளிப்படையாக இருக்கும். இந்த பூமியில இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து பாசிட்டிவை தான் விரும்புகிறார்கள், நேர் நோக்கு சிந்தனையைத்தான் விரும்புகிறார்கள். என்ன காரணம் என்றால் அவர்கள் வந்து எதிர் எதிர்மறை சூழலுக்கு இருக்கிறார்கள், இருளுக்குள்ளே இருக்கிறார்கள், வெளிச்சம் இல்லாமல், புரிதல் புரிதல் இல்லாமல், முழுமையான முழுமையான அணுகுமுறை தெரியாமல், முழுமையான சித்தாந்தம் தெரியாமல், வெளிப்பட புரியாம இருக்கிறாங்க. அதனால ஒரு ஆள் வெளிப்படையா பேசினால் அவர்களுக்கு பிடிக்கும். அப்ப இங்க வந்து இது வந்து என்னென்று வருது, இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது என்னென்று வருது, அதாவது நேர் நோக்கு சிந்தனை, எதிர்மாற சிந்தனை எப்படி இந்த பூமியில வருது. அதாவது இந்த பூமியில வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து ரெண்டு விதமான எனர்ஜி இருக்குது, ரெண்டு விதமான எனர்ஜி. ஒன்று வந்து சோலார் சிஸ்டம், அதாவது சூரிய சக்தியில இருந்து வர்ற எலக்ட்ரான் கதிர்வீச்சுக்கள். அதாவது சூரிய சக்தியில இருந்து வர்றது எங்களை நோக்கி வர்றது வந்து எலக்ட்ரான் தான். Electron negative, electron negative, negative electron மின் மின்காந்த மின் மின்காந்த சக்தி, மின்காந்த சக்தி, எலக்ட்ரிசிட்டி, மற்றது கதிர்வீச்சு, எல்லாமே வந்து எலக்ட்ரானை மையப்படுத்தின பிரதான அமைப்புகள். அதே மாதிரி இன்னொரு அமைப்பு இருக்குது, கோஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச எனர்ஜின்னு சொல்றது. பிரபஞ்ச எனர்ஜியிலிருந்து வந்து எங்களை நோக்கி வர்றது வந்து கோஸ்மிக் எனர்ஜி, அதாவது protonic energy, electronic energy, protonic energy. அந்த ஒன்று வந்து ஆங்கிலத்தில் வார்த்தை புரோட்டானிக் எனர்ஜி, கோஸ்மிக் எனர்ஜி சொல்றது. எலக்ட்ரான் சூரியன்லேருந்து வர்றதை சொல்றது எலக்ட்ரான் எனர்ஜி. இந்த பூமியில பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள் வந்து புரோட்டானிக் எனர்ஜியை விரும்புறார், அதாவது பாசிட்டிவ் சித்தாந்தத்தை விரும்புறாரு. அதோட மீனிங் வந்து விரும்புறாங்கன்னு சொன்னா அவங்க அதை ப்ரொடியூஸ் பண்ணலன்னு அர்த்தம். அதாவது நீங்க வந்து உங்கள்கிட்ட இல்லாத ஒன்றைத்தான் நீங்க விரும்புவீங்க. இருக்கிறத விரும்புவீங்களா? இருக்கிறத வச்சு அதை பராமரிப்பீங்க, எல்லாம் செய்வீங்க. இல்லாத ஒன்றை அட்மையர் பண்ணுவீங்க. அதாவது எங்க என்னட்ட இல்லாத ஒன்று இன்னொரு ஆள்கிட்ட இருந்தால் அதை பார்த்து ஆசைப்படுவாங்க. இது எலக்ட்ரானில் உள்ள பிரதிபலிப்பு, எலக்ட்ரான் பிஹேவியர்னு சொல்றது. எலக்ட்ரான் அதாவது எது நெகட்டிவ் சூழலுக்குள்ள, நெகட்டிவ் சிந்தனைக்குள்ள உள்ளாக்கள் வந்து பாசிட்டிவை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். பாசிட்டிவ் நெகட்டிவ் தானே பாசிட்டிவ் ஈர்க்க ஈர்க்கும். அதாவது ஆண் வந்து பெண்ணை ஈர்க்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் ஒரு சூழல் உள்ளால் தான் பாசிட்டிவை ஈர்க்கப்படும், பாசிட்டிவாக ஈர்ப்பார். அப்ப அதுல மீனிங் வந்து ஒரு ஆள் பாசிட்டிவா விரும்புறாரா இருந்தால், பாசிட்டிவா விரும்புறாரா இருந்தால் அவர் வந்து நெகட்டிவா ப்ரொடியூஸ் பண்றார். ஒரு ஆள் நெக பாசிட்டிவா விரும்புற ஆளா இருந்தால் நெகட்டிவா ப்ரொடியூஸ் பண்றார். அவர் பாசிட்டிவா ப்ரொடியூஸ் பண்றாரா என்றால் அவர் நார்மலா இருப்பார். அதாவது வந்து பாசிட்டிவ், அதாவது எதிர் நோர் நேர் நோக்கு சித்தாந்தத்தை, நேர் நோக்கு நெறிமுறைகளை கடைப்பிடிக்கிற ஆளா இருந்தால் அவர் நெகட்டிவை வந்து சமனா பார்ப்பார், சமனா பார்ப்பார். ஆனால் ஒரு ஆள் வந்து பாசிட்டிவ் நேர் நோக்கு சித்தாந்தத்தை விரும்புறார், அட்மையர் பண்றார், அதை இன்ட்ராக்ட் ஈர்க்கிறாருன்னு சொன்னால் அவர் வந்து நெகட்டிவ் சித்தாந்தத்துக்குள்ள இருக்கிறார், நெகட்டிவ் சூழலுக்கு இருக்கிறார், இருளுக்குள்ள இருக்கிறார், அறியாமைக்கு இருக்கிறார் பொருள். அப்ப அதுல மீனிங் வந்து இந்த பூமியில அனைத்து மனிதர்களும் பாசிட்டிவை ஈர்க்கிறார்கள், பாசிட்டிவை ஈர்க்கிறார்கள். யாராவது நல்லா இருக்கீங்கன்றது ஆசைப்படுவாங்க, வாழ்த்தினா வாழ்த்துப்படுவாங்க, புகழுக்கு ஆசைப்படுவாங்க, பொருளுக்கு ஆசைப்படுவாங்க. இப்படி எல்லாம் இதெல்லாம் இதை நோக்கி ஈர்க்கப்படுறார்களா இருந்தால் அவர்கள் வந்து நெகட்டிவை தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க, நெகட்டிவ் நெகட்டிவான சூழலுக்கு இருக்கிறார்கள், பாசிட்டிவா தாங்க தாங்கன்னு கேட்கிறார். உதாரணமா இதை ஒரு லாஜிக்கலா தர்க்க ரீதியாக நான் சொன்னால், எல்லாரும் எல்லாரும் டொமேட்டோ வச்சிருக்கிறவன் போட்டு நானும் டொமேட்டோ வச்சிருக்க ஆசைப்பட்டால் அவர் வந்து பத்தோடு ஒன்று பதினொன்றா இருக்கிறார். இல்லை இல்லாத ஒன்றை செய்கிறார் என்றால், அதாவது ஒனியனுக்கு ஆசைப்படுறார் என்றால் அது வந்து விதிவிலக்கா இருக்கிற விதிவிலக்கா இருக்கிற கொஞ்சம் எல்லாரும் வந்து இமிட்டேட்டர்ஸ், அதாவது இமிட்டேட்டராக தான் இருக்கிறோம். அதாவது வந்து அவர் செய்தால் இது செய்கிறார், அவர் போனால் இதால் போகிறது, அவர் அவர் அதாவது அவர் டாக்டராக வந்தால் இவர் டாக்டராக வாரது, இப்படி எல்லாமே இமிட்டேட்டிங். அப்பாவை பின்பற்றுறது, அண்ணனை பின்பற்றுறது, அக்காவை பின்பற்றுறது, தலைவனை பின்பற்றுறது, ஒரு குருவை பின்பற்றுறது, இப்படியெல்லாம் சூழலுக்குள்ள இருக்கிறது காரணம் என்ன சொல்லுவாங்க, இவர்களெல்லாம் நெகட்டிவ் சூழலுக்கு இருக்கிறாங்க, நெகட்டிவ் சித்தாந்தத்தை கடைப்பிடிக்கிறாங்க, அதாவது எதிர்மறை சித்தாந்தத்தை கடைப்பிடிக்கிறாங்க, பாசிட்டிவை ப்ரொடியூஸ் பண்ணல என்றதுதான் இதன் அர்த்தம். கோயிலுக்கு போறாங்க, பீச்சுக்கு போறாங்க, பாருக்கு போறாங்க, இதன் மீனிங் என்ன சொல்லுவாங்க, பாசிட்டிவை நோக்கி போறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதாவது கோயிலுக்கு போனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்ன நோக்கி வருது என்றதுக்காண்டி போறாங்க. ஒரு ஜீவ சமதா சமா சமாதியை நோக்கி போறாங்கன்னு சொன்னால் பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து என்ன நோக்கி வருது அந்த பிரதிபலிப்புக்காண்டி போறாங்க. ஒரு பீச்சில் போய் படுத்திருக்கிறாங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் ஏற்படைக்கல, படுத்திருக்க ஒரு ரிலாக்ஸ் ஏற்படைக்கல என்ன நோக்கி பாசிட்டிவ் சிந்தாந்தம் வருது என்று, அதாவது ஒரு பார்க்கோ பீச்சுக்கோ அல்லது ஒரு பெண்ணை நோக்கி போய்க்கையோ இந்த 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 இன்ட்ராக்ஷன் நடக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்ட்ராக்ஷன் நடக்குது. அதுல பாசிட்டிவ் நுகரப்படுது. நுகர்றதால வந்து நீங்க ப்ரொடியூஸ் பண்றது இல்லை. நீங்க பாசிட்டிவ் ப்ரொடியூஸ் பண்றதா இருந்தால், அதாவது பாசிட்டிவ் ப்ரொடியூஸ் பண்ற ஆளா இருந்தால் நீங்க நுகர மாட்டீங்க. நீங்க ஒன்லி ப்ரொடியூசிங் அண்ட் கிவிங் அந்த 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 மைண்ட் செட்டுக்கு போவீங்க. ஸோ ஆகவே இந்த பூமியில இருக்கிறார்கள் எல்லாருமே negative producer, negative producer. So நாங்கள் இப்படி சொல்றேன்னு கோவிக்க கூடாது, உள்ளதை உள்ளபடி சொல்றேன். உண்மையா பாசிட்டிவை ப்ரொடியூஸ் பண்ற ஆள் வந்து கோயிலையோ பீச்சையோ ஒரு பெண்ணையோ யாரையோ நோக்கி போக போறது இல்லை, தண்ணியையோ நோக்கி போக போறது இல்லை. பாசிட்டிவை ப்ரொடியூஸ் பண்ற ஆள் வந்து இதில் நோக்கி நாட மாட்டார். பாசிட்டிவ் ப்ரொடியூஸ் பண்ற ஆள் வந்து அவர் தண்டை தானும் தண்டை வேலையுமா இருப்பார், ஒன்றை நோடி நாட மாட்டார். ஒன்றை நோக்கி நாடுறமா இருந்தால், ஒரு பெண்ணை நோக்கியோ ஆணை நோக்கியோ இல்லாட்டி இதில் நோக்கி நகர்றமா இருந்தால் நாங்கள் வந்து நெகட்டிவ் ப்ரொடியூசர் என்றதான் அர்த்தம். ஸோ இது ஒரு பெரிய டாபிக். நான் ஒரு எட்டு நிமிஷம் ஒன்பது நிமிஷத்துக்குள்ள சுருக்கி போட்டு அடுத்த முறையும் மேலதிகமாக பேசலாம். ஸோ இந்த பூமியில் இருக்கிறாக்கள் எல்லாம் வந்து பாசிட்டிவ் ப்ரொடியூசர் அல்ல, நெகட்டிவ் ப்ரொடியூசர். அதாவது சூரிய சக்தியில இருந்து எனர்ஜியை ப்ரொடியூஸ் உள்வாங்கி ரீப்ரொடியூஸ் பண்றாக்களை தவிர they not produce positive producer. Positive producer பண்ணாக்கள் வந்து அங்கங்கே சித்தர் மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து கோஸ்மிக் எனர்ஜியை வேண்டி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, அதை போய் லேர்ன் பண்ணுவாங்க, லேர்ன் பண்ணுவாங்க. கோயிலில் போய் வேண்டுவாங்க, மக் மோஸ்கில் சர்ச்சில் வந்து இப்படி பாசிட்டிவ் எனர்ஜி கோஸ்மிக் எனர்ஜியில இருந்து வரும், பிரபஞ்ச எனர்ஜியில இருந்து வரைக்க அதை ரிசீவ் பண்றதுக்கு தான் கோயிலுக்கு இதில் போறது. மற்றபடி nobody here in this earth at the moment positive producer. They all they all they they seeking for positive, they looking for positive, they producer of negative, they not knowing how to produce positive. Thank you. இந்த The Lowest, அதாவது கடையன் என்ற இந்த வலைத்தளம் ஒரு சமூக நன்மைக்காகவும் மக்களின் எழுச்சிக்காகவும் எவல்யூஷன் எல்லா பரிணாமப்படுறதுக்காண்டியும் நாங்கள் செய்கிற ஒரு முயற்சி. அஹ் இதுக்கு உங்களோட கருத்துக்களை, ஆதரவை, உங்களோட சப்போர்ட்டுகளை தந்து நாங்கள் மேலும் மேலும் இது போ- இது போன்ற கருத்துக்களை உங்களுக்கு தர்றதுக்கு ஊக்கமும் ஒத்தாசையும் உங்களோட வி- ஆக்கபூர்வமான விமர்சனங்களையும் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தளத்தை பின்தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய எங்களுக்கு ஊக்குவிக் ஊக்குவிக்கிறதுக்கு உங்களை பணியோடு கேட்டு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம். You bye.